Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் அவர்களுக்கு பிறந்தநாள். ஸோ அவர் நம்முடைய சினிமா பஸ் சார்பாக அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ மேலும் மேலும் பல வெற்றி படங்களை வந்து அவர் குவிக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருடைய ஒரு வாழ்த்தாக இருக்குது. இந்த நிலையில் தலைவர் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். டைரக்டாக வந்து யாருக்கிட்டேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய பிஆர்ஓ கிட்டேருந்தே வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றி தான் நம்ம எல்லாருமே பேசியிருந்தோம். ஜெயிலர் செகண்ட் பார்ட் கண்டிப்பாக வரும். ஸோ அதற்கான வேலைகளை வந்து நெல்சன் அவர்கள் ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து கர்நாடகாவில் ஒரு தனி ஃபார்ம் ஹவுஸில் உட்காந்து இதுக்கான கதையை அமைக்கக்கூடிய வேலையில் அவர் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற பற்றிலாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமேட்டா அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து ஜெயிலர் சம்மந்தமாக அவர்கிட்ட வந்து கேட்கும்போது நெல்சன் அவர்கள் தெளிவாக என்ன சொல்லிட்டாருன்னா, அதெல்லாம் வந்து வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும், அதுவும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சொன்னால் தான் சரியாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு நான் எதுவுமே பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மழுப்பலாவே தான் அவர் பேசிட்டு போனார். இல்லைன்றதை அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. இந்த நேரத்தில் தான் இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் சார்பாக ரஜினி சாரோட பிஆர்ஓ கிட்ட இருந்து ஒரு வாழ்த்துக்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து ஜெயிலர் 2 அப்படின்ற மாதிரி போட்டு அப்படியே ஒரு ஃபயர் விட்டு சூப்பர் அப்படியே ஒரு ஸ்மைலி ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ரஜினி சாரோட பிஆர்ஓ அஃபிஷியலாக ஜெயிலர் 2ன்ற டேக் எதுக்கு யூஸ் பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே சமயம் அது பிஆர்ஓடைய மகள் பராஸ் ரியாஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த இது ஃபோட்டோஸ்லாம் போட்டு அந்த இடத்துல இவரை டேக் பண்ணுறாங்க. டேக் பண்ணிட்டு கீழே அவங்களும் வந்து can't wait for Jailer 2 அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோடைய அறிவிப்பே வரல. ஆனால் இவங்க எப்படி வந்து காண்ட் வெயிட் ஃபார் ஜெயிலர் 2ன்னு போடுறாங்க? அப்போ அங்கே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இன்சைட் the சர்க்கிளில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இது வந்து அவர் வந்து பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. அதுவும் ரஜினி சாரோட பிஆர்ஓக்கு அவருக்கு ரியாஸ் அகமதுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிச்சு இந்த ப்ராஜெக்ட் எடுக்க போறாங்கன்றது. இதை நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெட்ட வெளிச்சமா ஓப்பனாகவே வெளியில வந்துருச்சு. ஸோ நான் மீண்டும் சொல்றதுதான், ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன அதே தேதியில ஒரு வருஷம் கழிச்சு இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் ஆஃப் ஜெயிலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலிப்ரேஷனோட ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கைகூடி வருதுன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.